என் அன்பார்ந்தவர்களே, உங்கள் வீட்டில் ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் இருந்தாங்களான்னா இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் அனுப்புங்க. ஒரு முக்கியமான தகவலை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். I'm a lawyer and an educationist. வானமே இல்லை என்ற ஒரு அறக்கட்டளையை 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பித்து நானும் என்னுடைய மனைவி ராதா அவர்களும் படிப்பு சம்பந்தப்பட்ட பல சேவைகளை செஞ்சுட்டு வரோம். இந்த வானமே இல்லை அறக்கட்டளையில் ஒரு முக்கியமான சேவை என்ன செய்கிறோன்னா, படிப்பில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஸ்டூடெண்ட்ஸோடையும் டீச்சர்ஸோடையும் பேரண்ட்ஸோடையும் பேசி அவங்களுக்கு கவுன்சிலிங், மென்டரிங்லாம் பண்ணிட்டு வரோம். அது வானமே இல்லை அறக்கட்டளையில் செய்யக்கூடிய ஒரு சேவை. இந்த பதிவு I will try to be as brief as possible, but I want you to go through it till the end. இன்றைக்கி பல பெற்றோர்களுக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னா, பசங்க படிக்கிறது இல்லை. கிட்டத்தட்ட 10ல் 7 பேரண்ட்ஸ் அந்த நிலையில் இருக்காங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிடுறாங்க, அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. 90க்கு மேலே எவ்வளோ மார்க் வாங்குவாங்கன்றதில் தான் அவங்களுக்கு சந்தேகமே தவிர மற்ற சந்தேகம் கிடையாது. இந்த மீதி பேரண்ட்ஸ் இப்போ நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக மனசில் வாங்கிக்கோங்க. ஒரு ஸ்கூல் இருக்குது, நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்தியாவில் ஒரு ஸ்கூல் ஒரு இண்டஸ்ட்ரின்னு எடுத்துனீங்களான்னா, ஒரு துறைன்னு எடுத்துனீங்களான்னா, அதில் எவ்வளவு காசு புழங்குதுன்னு ஒரு ரிசர்ச். இந்த ப்ரீகேஜி டு 12th standard segment இருக்கு இல்லையா, அது என்ன சொல்கிறாங்க, 2023ல் 49 பில்லியன் US dollar அவ்வளோ பணம் புழங்குது. அதில் ஒரு பில்லியன்றது 100 கோடி. அப்போது 49,000 US dollars அப்படி எடுத்துட்டீங்கன்னா 4,900 US dollars. ஒரு டாலர் 85 ருபீஸ்னு எடுத்துட்டீங்கன்னா 4,16,000 crores, 4,16,000 கோடி ரூபாய். இது 2023ல். இது 2032ல் 128 பில்லியன் US டாலர்ஸாக இருக்கும்போது சொல்கிறாங்க. Again 126 into 100, 12,600 crores US dollars. அது 85ஆல் பெருக்கிறீங்க, ஏன்னா ஒரு டாலர் is 85 rupees கிட்டத்தட்ட. அப்போது 10,71,000 கோடி காசு புழங்குது இந்த கேஜி கிளாஸிலிருந்து 12th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இந்த education sector. This is research article. நான் பசங்க ஒழுங்காக படிச்சாங்களா ப்ராப்ளமே கிடையாது. இப்போ ரெண்டாவது பிரச்சனை என்ன வருதுன்னா, கோச்சிங் சென்டர்ஸ்.
ஆறாம் கிளாஸ்லேருந்தே உங்களுக்கு நான் ஃபவுண்டேஷன் கொடுக்குறேன், எங்கிட்ட வாங்க, ஐஐடியில் உங்களுக்கு நான் மார்க் வாங்க வைக்கிறேன், ஜேஇஇ அட்வான்ஸு, மெயின்ஸு, நீட்டுக்கு, சிஏ ஃபவுண்டேஷனுக்கு. அந்த கோச்சிங் செக்மெண்ட், அந்த கோச்சிங் பிஸ்னஸ் எவ்வளவுன்னு பார்த்தீங்களன்னா, as per the research conducted, 58,000 கோடி வியாபாரம். 58,000 கோடி வியாபாரம். அது 2028இல் எவ்வளோ போக போகுதுன்னா 1,34,000 கோடி வியாபாரம். ஒரு பக்கம் ஸ்கூல் இண்டஸ்ட்ரி, அதனுடைய total turn over 10,71,000 crores. அடுத்த பக்கம் கோச்சிங் சென்டர், அதனுடைய டேர்ன் ஓவர் 1,34,000 கோடி. இது இடையில் உங்கள் குழந்தைகள். இன்றைக்கி பல பள்ளிக்கூடங்களில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஃபீஸை கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோச்சிங் சென்டர்லேருந்து ஃபோன் வரும், உங்கள் குழந்தை இந்த கிளாஸில் படிக்கிறாங்களா? ஆமாம், எங்கள்கிட்ட வாங்க, நாங்கள் வந்து ஒரு கோச்சிங் சென்டர் நடத்துகிறோம், அதில் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் கோச்சிங் கொடுத்து ஐஐடி பாஸ் பண்ணி வச்சிடறோம், நீட் பாஸ் பண்ணி வச்சிடறோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்திங்களன்னா, பெற்றோர்களுக்கு ரொம்ப ஆங்ஸைட்டி, எப்படியானா அவங்கள டாக்டர் ஆக்கிடணும், எப்படியானா அவங்கள ஐஐடியில் சேர்த்து விடணும், எப்படியானா அவங்களுக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டுக்கு வாங்கி கொடுத்துடணும் என்ற ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ், நியாயமான ரெஸ்ட்லெஸ்னஸ் தான். ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இதில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன் யாருன்னா ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஒரு நார்மல் ஸ்கூலில் அனுப்பிச்சு பசங்க படித்து வந்துட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. மார்க் வாங்காத பொழுது தான் இந்த கோச்சிங் சென்டரோ டியூஷன் சென்டரோ வருது. ஆக்சுவலி இதில் நான் இன்னும் டியூஷன் சென்டர் ஒன்றும் கணக்கில் எடுத்துக்கல. அந்த டியூஷன் சென்டர் கணக்கில் எடுத்தால் இன்னும் போகும் எங்கேயோ. எனக்கு அடிக்கடி ஃபோன் வருது. நேற்று கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணிட்டார், சார் ரெண்டு குழந்தைகள் எங்களுக்கு, பெரியவன் 12th pass பண்ணிட்டான், அவரை வந்து நான் இந்த மாதிரி கோச்சிங் சென்டரில் சேர்த்தேன், 380 மார்க் தாண்டலை சார். ஸ்கூலில் போய் கேட்டால் நாங்கள் என்ன செய்யுது சொல்லி கொடுத்தோம், நீங்கள் தான் அவரை படிக்க வச்சுருக்கணும். அடுத்த பையன் 10th முடிச்சுட்டு இப்போ 11th வந்திருக்காரு. அவர் சொல்கிறாரு, எனக்கு பிடிக்கலப்பா இந்த ஸ்கூலு. ஏன் பிடிக்கல? ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் செல்ஃபோன் கொண்டு வந்துடுறாங்க, கொண்டு வரக்கூடாதுன்னு பேன் தான், ஆனால் பாக்கெட்டில் வச்சு கொண்டு வந்துடுறாங்க. மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இவர் கன்வின்ஸ் பண்ணுறாங்களாம் இந்த ஸ்டூடெண்ட்டை, அப்படி தான்டா சொல்லுவாங்க, நீ பாக்கெட்டில் வச்சு கொண்டாந்துரு, நம்ம கேம் விளையாடிக்கலாம். Teachers are not able to help, parents are not able to help. இன்றைக்கி வீட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறாங்க. So they don't have time to supervise, and many of them are not teachers. So they have to depend either on the school or on the tuition center.
விரல விட்டு எண்ணிடலாம் உண்மையிலேயே சேவை மனப்பான்மையோடு செயல்படக்கூடிய பள்ளிக்கூடங்கள் எவ்வளவுன்னுட்டு. சட்ட ரீதியாக ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டோ சொசைட்டியை தான் பள்ளிக்கூடத்தை நடத்த முடியும். ஆனால் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ன்ற போர்வையில் வியாபாரிகள் வந்தாச்சுன்றதான் உண்மை. There are exceptions as I told you. இப்போ என்ன தான் முடிவு? ஒரே ஒரு முடிவு தான். The parents should take care of the mental wellness of the children. வளர்ப்பு, upbringing is very very important. அதை தவற விட்டதுனால தான் we are paying a penalty. இன்றைக்கி என்ன ஆயிடுத்துன்னா உள்ளே போந்துடுறோம், வெளியில் வர முடியல. எப்படியோ கொண்டு போய் சேர்த்து போகிறோம் ஸ்கூலில் பசங்களை. அதுவும் பெரிய பெரிய பிராண்டிங்லாம் வந்தாச்சு இன்றைக்கி. பெரிய பெரிய பேனரு, நாங்கள் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம். சில பள்ளிக்கூடங்கள் சைலண்ட்டாக பண்ணுறாங்க. ஒரு பேனர் பார்க்க முடியாது, ஒரு பேம்ப்ளெட் பார்க்க முடியாது. மார்க் வாங்க வச்சிடுறாங்க. கிளாஸ் ரூமில் பாடங்களை நன்றாக எடுத்து, ஆனால் அவை 10ல் 2 ஸ்கூல் இருக்கலாம், 8 ஸ்கூல் பிலாங் டு கமர்ஷியலைசேஷன். அதுக்காக தான் இந்த அறக்கட்டளை மூலமாக we are doing counseling, we are doing mentoring. பேரண்ட்ஸை கூப்பிட்டு பேசுகிறோம். பல இடங்களில் பேரண்ட்ஸ் மேலே தப்பு இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு பிடிக்காத ஒரு குரூப் எடுத்து கொடுத்துட்றாங்க. நான் தான் டாக்டர் ஆகலை, நீயாவது ஆகு, நம்ம வீட்டில் யாருமே ஐஐடி இல்லை, நீங்கள் படித்து தான் ஆகணும். இந்த கோச்சிங் சென்டரில் சேர்த்துட்றேன், அந்த கோச்சிங் சென்டர் சேர்த்துட்றேன். அந்த பேரண்ட்ஸ் அந்த குழந்தையோட வரும்போது அந்த பையன் குலுங்கி குலுங்கி அழறான். எனக்கு பிடிக்கல சார், எனக்கு இன்ஜினியரிங் போகிறதுக்கு இஷ்டம் இல்லை சார், எனக்கு அந்த கோச்சிங் சென்டரில் போகிறதுக்கு இஷ்டம் இல்லை சார், அப்பான்ட்ட சொல்லுங்கள் சார். அப்பா கேட்டால் இவர் படிக்கவே மாட்டேன்ட்டார். எப்போ பாரு ஃபோனை கையில் வச்சுட்டு இருக்கார். ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம். அந்த ஃபோனை பிடிங்கினா ஹிஸ்ட்ரியே வந்த மாதிரி கத்துறாங்க. கதவு போட்டுறான் உள்ள, கதவு திறந்தா வெளில போ அப்படின்றான் நான் பையன் பொண்ணும். இதுக்கு ஒரே ஒரு வழி, we have to bring up the children properly. ஒரே வகுப்பு தானே, இதில் என்ன வேரியபிள் பாருங்களேன். பள்ளிக்கூடம் ஒன்று தான், வகுப்பறை ஒன்று தான், பாடம் ஒன்று தான், ஒரே டீச்சர் சொல்லிக் கொடுக்குறாங்க, ஒரே பாடத்தை தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஏன் 40 பசங்களில் 2-3 குழந்தைகள் என்ன படிச்சிடுறாங்க? அப்போ வேரியபிள் என்ன? வேரியபிள் எங்கே? வீடு தான் வேரியபிள், பேரண்ட்ஸ் தான் variable. So we have to address the issue at the upbringing level. குழந்தை வளர்ப்புலேருந்து கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரலைன்னா வியாபாரம் தான். ஒரு பக்கம் பள்ளி வியாபாரம், ஒரு பக்கம் கோச்சிங் வியாபாரம், இடையில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ். 40 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த குடும்ப சூழ்நிலை இன்னைக்கு இல்லை. 40-50 ஆண்டுகளுக்கு இருந்த மாணவர்களுடைய ப்ரொஃபைல் இன்னைக்கு இல்லை.
பல டிஸ்ட்ராக்ஷனுக்குள்ளே தான் படிச்சுட்டு இருக்காங்க பசங்க, நம்ம புரிஞ்சுக்கிடணும். பியர் குரூப் ப்ரெஷர் இருக்குது. ஒரு வகுப்பில் 40 ஸ்டூடெண்ட்ஸில் 4 ஸ்டூடெண்ட்ஸு கோச்சிங் கிளாஸில் பணம் கட்டியாச்சுன்னா மீதி 36 ஸ்டூடெண்ட்ஸுக்கு peer group pressure. Please my dear parents, take this issue seriously. Take it that this issue can be solved only by the intervention of the parents. We have to talk to the children. அவங்க என்ன செய்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. குழந்தைகளை பொறுத்த வரையில் என்ன தெரியும்? 13 வயசு, 14 வயசு, 15 வயசில் அவங்களுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறது தான் உங்களுக்கு வேத வாக்கு. ஸோ இந்த பதிவு யதார்த்தமான ஒரு நிலையை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். Please share it with your other friends. உங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள், குழப்பங்கள் இருந்தாலும் மேலே ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. I will try to help you. All the best.